நேற்று இங்கே தான் நானும் மணிகண்ட மணிகண்ட மரம் ஏறினா வயிறு ஹைட்டாக மேலே போயிருக்கான்னு இழுத்து கட்டினோம். பவர் எங்கே உக்காந்துடுச்சு. கேபிள் டிவியில் இருக்கிற நம்ம இன்றைக்கி செஞ்சுட்டு போகிறோம் ஒரு இடத்துல ஒரு வேலை தூக்கி நீட்டாக ஆகாயத்தில் கட்டிட்டு போகிறோம். ஒரு ஒரு சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு, மறுபடியும் அதே இடத்துல வேலை கொடுக்கும், மறுபடியும் அதே வேலை இடத்த கொடுக்கும், அப்படியே சலிச்சு போகும் மனுஷனுக்கு. ஏன்னா நேற்று நான் வீடு பாருங்க, இந்த புழு ஒரே ஒரு புழு மேலே பட்டால் கூட அவ்வளோ ஒரு எல்லாமே உடம்பு பூரா கொப்பளம் கொப்பளமாக வந்துடும். ஒரே ஒரு பாரு, இது ஒரு இடத்துல இருந்தால் பரவாயில்ல, மரம் பூரா இருக்குது. எங்கள் விட்டுட்டு பாரு, அங்கே மேலே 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 எல்லாமே இருக்குது. நம்ம இந்த சிகலப்பள்ளி நம்ம ஹைட் பண்ணி நம்ம பொறுப்பு எடுத்ததுனால நம்ம இதெல்லாம் வேலை செய்கிற வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்கிறோம். நான் நேற்று பதினஞ்சு பதினோராவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு காலையில் தான் கட்டிட்டு போனோம் நேற்று மேலே. ஏன்னா வயிறு கீழே வந்துட்டு இருக்குன்ட்டு இங்கே ஏதாவது மடியுதா, இது ஏதாவது பவர் லாக் ஆகுதான்னு தெரியலையே, கட்டிட்டு போனோம். திரும்பி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கே ஏதோ ப்ராப்ளம் ஆகிட்டு பவரு ஓடல, லைனு நியாயமாக ஓடல, ஸ்ட்ரக் ஆகுது. மணிகண்டா கோலாரில் இருக்கிறோம், நான் ஊரில் இருக்கிறேன், லைன் ஓடல, பவரு வரல. இப்போ அவன் நம்ம ஏன்னா நம்ம எல்லா வேலையும் செய்கிறதுனால நம்ம அவனுக்கு ஏன்னா எனதுல இதில் ஓடுது. ஏன்னா இப்போதைக்கு நம்ம எதுவுமே சம்பாதிக்கல. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா அங்கே ஏறலான்னு பார்த்தா ஏற முடியல, அங்கே அந்த ஏறுறதுக்கு அங்கே வாய்ப்பு இல்லை. அதனால் இப்போ ஏணி எடுத்துக்கிட்டு மறுபடியும் அங்கே போயிட்டு இருக்கிறேன். மறுபடியும் அங்கே போயிட்டு ஒரு வீடியோ போடுறேன், வெயிட் பண்ணுங்க. பாருங்கள், மணிகண்டா சரியான நேரத்தில் வேலை கொடுப்பான். உனக்கு ஏன் நான் நல்லா பண்ணுறான்ட்டு நல்லா பண்ணுறான். அவன் எங்கேயோ கோலாரெலாம் மார்க்கெட்டில் இருக்கிறான். ஆனால் மனசாட்சி இல்லாமல் சில நேரத்தில் பண்ணுறான். ஆனால் அவன் பண்ணுறான்ட்டு நம்ம பண்ண முடியாது. நம்மள ஒருத்தனை நம்பி வந்த பிறகு நம்ம அவங்கள காப்பாற்றணுன்ற இது அவனுக்கு இல்லை. பாருங்க, ஏணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏணி எடுத்துகிட்டு வந்தால் கூட நம்ம மிகவும் பொறுமையாக ஏறணும். ஆனால் நம்ம நாளான நெருப்பு வச்சு கூட சுட்டுடணும், இதை வைக்கக்கூடாது. இது மரம் பூரா இப்படி தான் இருக்குது. எங்கே நம்ம ஏறுறது? சில நேரத்தில் கஸ்டமர் நம்ம ஃபோன் எடுக்க மாட்டேன்றோம். ஏன்னா நம்ம கஸ்டமருக்கு ஃபோன் எடுக்கிற சொல்கிற நிலைமை இருக்காது. ஏன்னா மரத்தில் என்ன பொசிஷன் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. பார்த்தீங்கன்னா இவ்வளோ உஷாராக வந்து கூட ஒரு இது வந்து இது என்ன சொல்கிறாங்கன்னா, இது இது ஏறினால உடம்பு பூரா நமத்தும். அது ஒன்று எனக்கு இப்போ கை மேலே ஏறிச்சு, என்ன ஆகுது, அலர்ஜி ஆகுதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட நம்ம நேற்று மேலே எடுத்து கட்டுறது திரும்பி இறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுச்சு. ஏன்னா பவர் லாக் ஆகிட்டு இருக்குது. அது இழுத்து கட்டினாலே பவர் லாக் ஆகுது, என்ன ஏதுன்னு தெரியல. மறுபடியும் கீழே வயிறு வந்துடுச்சு. ஒரு ரெண்டு கல் வச்சுட்டு போகலாம்.